அனைவருக்கும் வணக்கம். இந்த குட்டை மாடை வச்சு தாயுமானவன் அண்ணன் அவங்க நெய்வேலியில் அவர் வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடம் வந்து ஒரு குறைந்த அளவு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்த வாங்கி பண்படுத்தி ஒரு வனம் மாதிரி வந்து உருவாக்கியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கீரை வகைகள், மர வகைகள், மூலிகை வகைகள், காய்கறி செடிகள் எல்லாமே பயிரிட்டு அவர் மாடி தோட்டமும் வந்து உருவாக்கியிருக்காரு. மாடியில் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் அனைத்தும் உருவாக்கியிருக்காரு. மாதிரி ஒரு சின்ன ஒரு குளம் வெட்டி அதில் மீன்கள், வீட்டுக்கு தேவையான பல வகை மரங்கள், காய்கறி எல்லாமே வந்து பயிரிட்டிருக்காரு. என்னென்னா ஒரு முழுமையான தற்சார்பு நிலை, நம்மளுக்கு தேவையான அனைத்தையுமே வந்து நம்ம வீட்டிலையே வந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி எந்தவித ரசாயன உர கலப்பு இல்லாமல், எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் உணவுப் பொருள் வந்து நம்ம தயாரிக்கிறதுக்கு உருவாக்கியிருக்காரு. நாட்டுக்கோழி முட்டைகள் வந்து நாட்டுக்கோழியிலேருந்து அவரே வீட்டு தேவையை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறாரு. நாட்டு வாத்துகள் வந்து இறைச்சிக்கும் முட்டைக்கும் வளர்க்குறாரு. பால்லேருந்து பன்னீர் வந்து எடுக்கிறாரு. அதில் புகைப்படத்தில் இருக்கிற அனைத்து காய்கறிகள் அது வந்து எல்லாமே அவர் வந்து விளைவிச்சது. எல்லாத்துக்கும் அனைத்துக்கும் ஆணி வேறாக நம்ம குட்டை மாடு பராமரிப்பு குறைந்த குட்டை மாடு வந்து சாணப்பொருள்கள், நம்ம கோமியம் வச்சு இது எல்லாத்தையும் அண்ணன் உருவாக்கியிருக்காரு. ஒரு வனம் மாதிரி. தேவைப்படுறவங்க அண்ணனோடுக்கு மேலும் தொடர்புக்கு வந்து அவரோட நம்பருக்கு கால் பண்ணி இதோட வளர்ப்பு முறைகள், இதை அவர் எப்படி ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணார் அப்படின்றத நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். இதை பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே அவர் வந்து ஒரு கடந்த 7 வருஷமாக ஒரு மாடு வந்து ஒரு ஆணிவேர், அதிலிருந்து எல்லாத்தையும் வந்து உருவாக்கி ஒரு முழுமையான ஆரோக்கியமான ஒரு சூழலையும் அவரோட சந்ததிக்காண்டி உருவாக்கியிருக்காரு. இதை நோக்கி தான் எல்லாருமே போகணும். நம்மளுக்கு தேவையான அனைத்தையுமே நம்ம வந்து தற்சார்பு வாழ்க்கைக்கு போனால் மட்டும்தான் நம்மளோட ஆரோக்கியத்தையும் நம்ம சந்ததியினையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற முடியும். எல்லோரும் வாழ்க்கையில் வந்து எதுக்கு ஓடுறோம், என்னத்துக்கு ஓடுறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம் அப்படின்றது இல்லாமல் காலையில் விடிஞ்சால் அடையிற வரைக்கும் யாருக்காக ஓடுறோம், எந்த கம்பெனிக்காண்டி ஓடுறோம், குடும்பத்துக்காண்டி ஓடுறோமா என்ற மாதிரி இல்லாமல் எதை எதையோ தயார் பண்ணுற கம்பெனிக்காகவும் எதை எதையோ அனுபவிக்க தேவையில்லாத நுகர்ச்சிக்காகவும் வந்து நம்ம ஓடி நம்ம வாழ்க்கையை வந்து கெடுத்துக்கிறோம். நம்ம யாரையுமே சார்ந்துடாமல் நம்மளுக்கு தேவையானதை நம்மளோட இடத்துல இருந்தே எடுத்துக்கலாம். அரசாங்கத்தையும் மற்றவங்களையும் சாராமல் நம்ம வந்து அன்னை மாதிரி ஒரு பயோகேஸ், மாட்டு சாணத்திலேருந்து அன்னை ஒரு பயோகேஸ் வேறு பண்ணியிருக்காரு. ஒரு நாளைக்கு தேவையான பயோகேஸை வந்து உருவாக்கிக்கலாம் வீட்டுக்கு தேவையானதை. அதே மாதிரி பால் பொருட்களும் வந்து அந்த நேரம் எடுத்துக்கிறாரு. ஒரு மாட்டிலேருந்து கிடைக்கிற பாலை வச்சு வந்து அவர் குடும்ப தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறாரு. அது போக இருக்கிற சாணங்களை வந்து உர பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிறாரு. அதில் வந்து விளைய வைக்கிற காய்கறிகளை வந்து அப்படியே உணவு தேவைக்கு பயன்படுத்திக்கிறாரு. உங்களுக்கு வந்து பயோ கேஸு இதுலேருந்து எல்லாமே நம்ம வந்து இன்னும் சூரிய சக்தி மின்சாரம் மட்டும்தான் இன்னும் போடல. அதுவும் போட்டாங்கன்னா நம்ம யாரையுமே சார்ந்திராமல் ஒரு முழுமையான வாழ்க்கையை நோக்கி நம்ம வந்து நகர முடியும். எந்த தேவைக்காண்டி வாழ்க்கை நடத்துகிறோன்னு தெரியாமல் ஒரு 4 கார் வாங்கணும், 4 பங்களா வாங்கணும், 4 புது கலர் கலராக வந்து ட்ரெஸ்ஸுகள் எடுக்கணும், அதை போடணும், இதை பண்ணணும், புகழ் சேர்க்கணும், அதெல்லாம் வந்து எதுவுமே நிலைக்காது. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து நீங்கள் உங்கள் இயற்கை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதே ஆவரேஜாக வந்து 60லேருந்து 70 வயசு தான். அப்புறம் நம்மளுக்கான வாழ்க்கையை வாழாமல் அடுத்தடுத்த நம்மளை சார்ந்திராதவங்கள வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு நம்ம சந்ததியையும் அழிச்சிட்டு போயிடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. இந்த வீடியோ பதிவை வந்து நம்ம அண்ணனோட நேரடியாக அவரோட இடத்துலேருந்து எடுத்து நல்ல ஒரு வீடியோ பதிவாக பதிவிட்டால் இன்னும் எல்லாத்துக்கும் விளக்கமாக புரியும். இருந்தாலும் அதை நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு கருத்து மட்டும் சொல்லுவோம் அப்படின்றதுனால அவர் அனுப்புனதை வச்சு வீடியோ எடிட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லோரும் மாறணும். ஒரு மாடு அதை சார்ந்து வந்து ஒரு விவசாயம், அதை வந்து அதை வச்சு நம்ம ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்திக்கிடணும். அவரோட இடத்துக்கு பின்னாடியே அந்த மாதிரி உருவாக்கியிருக்காரு. எத்தனை பேர் நம்ம அந்த மாதிரி நம்ம ஆரோக்கியத்தில் வந்து கவனம் வைக்கிறோம்னு தெரியல. நம்ம வாழ்க்கையை வந்து மிக குறுகியது. இயற்கையை வந்து நம்மளுக்கு எதையுமே யார் செஞ்சு கொடுக்கணுன்றதே இல்லை. இயற்கை நம்மளுக்கே எல்லாத்தையுமே கொடுத்துருக்கு. நீங்கள் எந்த வியாதியை எடுத்துக்கிட்டாலும் இயற்கையில் வந்து மருந்து இருக்குது. நம்ம அதை நோக்கி நகர்றதே இல்லை. எந்த ஒரு பிரச்சனைக்கும் வியாதிக்கும் வந்து இயற்கையே எல்லாமே வச்சுருக்கு. நம்ம அதை நோக்கி பயணப்படுறதில்ல, அதை நோக்கி செய்கிறதில்ல. பணம் சம்பாதிக்கணும், செல்வாக்கை உயர்த்தணும், சந்ததியினருக்கு சொத்து சேர்க்கணும் அப்படின்றதுல தான் எல்லாருமே போகிறாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குது. அதை தாண்டி ஒரு வாழ்க்கையை உருவாக்குறது தான் வாழ்க்கைக்கு வந்து வெற்றி. இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கை மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றி. நீங்கள் வேறு எதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு போனாலுமே அது வெற்றி கிடையாது. உங்களுக்கான வாழ்க்கையை வாழாமல் நீங்கள் வேறு யார் யாரோட வாழ்க்கையோ நீங்கள் வாழ்கிறீங்க. உங்கள் சந்ததியினரையும் நீங்கள் கவனிக்கிறது இல்லை. அதனால் நம்ம வந்து வாழ்க்கையை வாழணும், அதற்கு தேவையானதை செய்யணும். அதுதான் தமிழர் வந்து என்றைக்குமே வந்து சூழ்ச்சிகளே இல்லாத இனமாக இருந்ததுனால தான் வந்து வெள்ளைக்காரன் ஆக்கிரமிச்சிட்டான் நம்மளை. நம்ம யாரையும் எதையும் சார்ந்திருந்தால் தானே நகருவோம் எங்கேயுமே. நம்மளுக்கு தேவையான வளம் இங்கேயே இருந்திருக்கு. நம்மளுக்கு தேவையான அனைத்தையுமே நம்மளே நிறைவேற்றியிருக்கோம். எந்த சூழ்ச்சியும் எதுவும் இல்லாமல் நம்ம வாழ்க்கை நடத்தியிருக்கோம். ஆனால் இப்போ நிலவரம் மாறிடுச்சு. அனைவரும் விழிப்படைஞ்சிக்கிங்க.